என் தங்கமே, கருப்பனின் வாக்கு என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்கின்ற என் பிள்ளை, இன்று அப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்பதனை நிச்சயமாக நீ கேட்டு தெரிந்து கொள். இது எந்த அளவில் உனக்கான எச்சரிக்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு எப்பொழுதுமே துன்பங்களை மட்டுமே கொடுக்கிறதே என்று சொல்லி நீ வருந்திய நிலையெல்லாம் மாறி இப்பொழுதெல்லாம் எந்த நேரத்திலும் சூழ்ச்சிகளையும் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற தேவையற்ற விஷயங்களையும் நினைத்து அதிகப்படியான பயத்தை உனக்குள் வளர்க்க தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒருவர் திரும்பச் சென்று விட்டார். வந்தவர் சாதாரணமாக வரவில்லை. உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று வந்தவர்தான். இப்பொழுது உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு விட்டாயானால் அவர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இல்லை, நீ கருப்பன் சொல்வதை கேட்காமல் சென்று விட்டாயானால் மீண்டும் அவர் உன்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நாமே சில நேரங்களில் காரணமாக இருக்கிறோம் என்று உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் இதுதான். நம்மை தேடி வருகின்றவர்கள் நமக்கு துன்பங்களை கொடுக்க வருகிறார்கள் என்று ஒருவர் உன்னை எச்சரித்த பிறகும் கூட அந்த துன்பத்தில் நீ சிக்கி தவிக்கிறாய் என்றால் அதை ஒரு நொடி பொழுதும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் பிள்ளையே, எந்த விஷயத்தையுமே அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் நாம் விட்டுவிட முடியாது. ஒருவர் வருவார், உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களை அழிக்க நினைப்பார் என்றால் இந்த கருப்பன் அதனை சாதாரணமாக விட்டு விடுவேனா? அவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ, ஒரு எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது என்றாலே அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. இதுதானே உண்மை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இந்த கருப்பனோடு சேர்ந்து பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரிகிறதோ இல்லையோ, இந்த கருப்பன் எனக்கு அது நன்றாக தெரியும் அல்லவா? அப்பன் எல்லா விஷயங்களையும் என்னவென்று சூழ்ந்து நின்று உனக்கு நல்லபடியாக தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா தீய விஷயங்களிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நான் சரியான தருணத்தில் தந்து கொண்டிருக்கின்றேன்.
உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வருகிறார் என்பதையே நாம் சற்று கவனிக்க வேண்டும். எல்லோருமே நல்ல எண்ணங்களோடு வருவது கிடையாது. சாதாரணமாக வந்து செல்கின்றவர்கள் வேறு, வேண்டும் என்றே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கணக்கிட்டு கொண்டு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது வேறு. எதையுமே செய்வதற்குரிய தகுதி அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வருகிறார்கள் என்பதையே நம்மால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்படித்தான் இந்த கருப்பனுக்கு இப்பொழுது இந்த விஷயம் என்னவென்று புரிந்தது. உன்னுடைய இல்லத்தின் வாசலை இவர் தேடி வருகின்ற நேரம் உன் இல்லத்தில் சந்தோஷம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை நோட்டமிட வருகின்றார். இந்த சந்தோஷம் நிலைத்திருக்க கூடாது, இதை எப்படி தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இவர் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையல்லவா? இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக கவனித்துக்கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அந்த குடும்பம் முன்னேறிவிடும். நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும். ஆனால் இன்றிருக்கின்றவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? தான் நன்றாக இருக்கிறோம், ஆனால் மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது. அடுத்தவனுக்கு செய்தாலும் செய்வார்களே தவிர தன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் செய்ய மனது வராது. ஏன் இங்கு பலரும் தன் உடன் பிறந்த உறவுகளுக்கே ஒரு விஷயத்தை செய்ய ஆயிரம் முறை யோசிக்கிறார்கள். ஏதாவது ஒரு கட்டாயத்தில் செய்தால்தான் உண்டே தவிர வேறு எந்த விஷயத்திற்காகவும் இவர்கள் எதையுமே செய்து விடுவது கிடையாது. என் குழந்தையே, இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதுமே நீ காரணமாக இருந்து கொண்டே இருந்து விட்டால் போதும். கருப்பன் நடத்துவதை தரமாக நடத்தி கொடுத்து விட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, நீயும் சற்று சூதானமாக இருந்து கொள்ள வேண்டுமல்லவா? நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவாக ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை உன் கருப்பன் நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிறைய பேருக்கு பாவம் பார்க்கின்றாய், ஐயோ பாவம் என்று அவர்களை விட்டுவிட நினைக்கின்றாய். இவர்களை பழிவாங்கி நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்கின்றாய். யாரையும் பழிவாங்கச் சொல்லி இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது. யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நடத்த உன் அப்பன் ஒரு பொழுதும் விரும்பியது கிடையாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன்.
உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவர் எதற்காக திரும்பச் சென்றார்? உன் இல்லத்தின் வாசலில் இருந்து உனக்கு எதையாவது செய்துவிட்டு சென்றிருக்கலாம் அல்லவா? அவர்கள் திரும்பிச் சென்றதற்கு காரணம் அவர்களுக்குள் இருந்த பயம். இந்த கருப்பன் மீது அவர்களுக்கு இருந்த பயம். இந்த கருப்பன் இவர்களின் குடும்பத்தை காத்து கொண்டிருக்கின்றாரே, இவர்கள் கருப்பண்ண சாமியை அல்லவா வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் நாம் எதையாவது செய்து விட்டோமானால் நிச்சயமாக அந்த கருப்பன் நம்மை எதையாவது செய்து விடுவார் என்று சொல்லி உன் இல்லத்திற்கு வந்தவர்கள் திரும்ப சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இப்படி உன்னுடைய இல்லத்திற்கு வந்தவர் இந்த கருப்பண்ண சாமி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு திரும்ப சென்று விட்டார். ஆனால் இது தொடர வேண்டும் அல்லவா? இனி ஒரு பொழுதும் உனக்கு எந்த தீங்கையும் செய்ய இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடாது. மாறாக என் குழந்தையே, அவர்கள் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டது போல நீயும் இந்த கருப்பன் உன் வாசலில் உனக்கு காவலாக நிற்கிறான் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் என்னை அங்கு நீ நிலையாக வைத்திருக்க வேண்டும். இந்த கருப்பனை அங்கே நிற்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. கருப்பனும் அவ்வளவு எளிதில் எல்லாம் யார் வாழ்க்கையிலும் நின்று விடுவது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷங்களிலும் பங்கெடுத்து கொள்வதும் யாருக்கும் எந்த கஷ்டங்களை விட்டு விலகுவதும் கருப்பன் சட்டென்று செய்து விடுவது கிடையாது. யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே குறித்து வைத்திருப்பேன். பல துன்பங்களுக்கு பிறகுதான் இவர்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கஷ்டங்களை கொடுத்து விட்டுத்தான் நான் அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பேன். இதுதான் காலத்தின் கட்டாயம், அவர்களின் விதியும் கூட. நான் நினைத்தால் அதை மாற்ற முடியும் என்று நீ யோசிக்கலாம். தருபவனே இந்த கருப்பன் நானாக இருக்கும் பொழுது நான் அதனை மாற்ற ஒரு பொழுதும் முயற்சி செய்ய மாட்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு விஷயங்களிலும் பல பக்குவங்களை நீ அடைய வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தான் உனக்கானவையெல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக தெளிவாக கிடைக்கும். உனக்கானவையெல்லாம் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடல்களை நிறைவேற்றி கொடுக்கும். நம்பிக்கையோடு என் பிள்ளை, நீ எதை எதிர்பார்த்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொள்.
எந்த நொடியிலும் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாதல்லவா? உனக்கென இந்த வாழ்க்கை ஏகப்பட்ட பிரச்சனைகளை உன்னை சுற்றி சுற்றி வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது நன்மையை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் இந்த கருப்பன் கொடுப்பான் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அதை நான் கொடுப்பதற்காக நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்திக்க வேண்டும். கருப்பண்ண சாமி சொல்வது போல வாழ்க்கையில் உண்மையாகவும் நேர்மையாகவும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்காமலும் நீ இருக்க வேண்டும். யார் வாழ்க்கையையும் ஒரு பொழுதும் நீ கெடுக்க கூடாது. யாருக்காவது ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்ததற்கு நீ காரணமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பிரச்சனைகள் உருவானதற்கு நீ ஒரு பொழுதும் காரணமாக இருக்கக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாக கவனித்து நீ செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கான வெற்றியையும் உறுதி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பண்ண சாமியினுடைய வார்த்தைகள் என்றும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக நிறைவேற்றி கொடுக்கும். இந்த கருப்பண்ண சாமியினுடைய வார்த்தைகள் என்றும் உனக்கு நிலையானதை கொடுக்கும். நல்ல எண்ணங்களை கொண்டு நீ எதை செய்ய நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் உனக்கான நல்ல தேவைகளும் எதிர்பாராத வகையில் உனக்கான நன்மைகளும் என்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த அளவிற்கு ஒருவருக்கு துணிச்சல் வந்தது எப்படி? இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற அளவிற்கு இவர்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என்று இந்த கருப்பன் யோசித்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். இவர்களின் மீது நீ காட்டுகின்ற இரக்கம், நாம் என்ன செய்தாலும் இவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்று இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த எண்ணம்தான் இவர்களை இந்த அளவிற்கு வர வைத்திருக்கின்றது. இந்த எண்ணம்தான் இவர்களை இந்த அளவிற்கு எதையாவது செய்து விடலாம் என்கின்ற நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கான துன்பத்தை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனிமேல் இவர்களை விட்டு தானாகவே நீ ஒதுங்கி விடுவாய். உன் அருகில் வர வேண்டும் என்றால் இவர்கள் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். உன் அருகில் வர வேண்டும் என்றால் இவர்கள் எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக சிந்திக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயமும் நடக்காது. அது இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு சாத்தியம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு உனக்கான தேவைகளை எல்லாம் நீ சரி செய்து கொள்ள எப்பொழுதுமே முன்னேற்பாட்டோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்பது வரப்போவது கிடையாது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றுமே துன்பங்கள் வரப்போவது கிடையாது. எல்லா நேரத்திலும் நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள். மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் என் குழந்தையே கருப்பண்ண சாமியை வணங்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு என்றும் நீ அடிபணிந்து கொண்டே இரு. நல்ல நேரம் வரும். இந்த வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட விஷயங்கள், அடைந்திட்ட நன்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இது போன்ற எண்ணத்தோடு ஒருவரும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடாது. அப்படி என்றால் நீ என்ன செய்ய வேண்டும்? எந்த விஷயத்திற்கும் எதிர்த்து துணிந்து நிற்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தலையாட்டிக் கொண்டே நீ யார் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டே இருந்து விட்டாயானால் இவர்கள் மேலும் மேலும் உன்னை பதம் பார்ப்பார்கள். நீ யார் என்று இவர்களுக்கு தெரிய வேண்டும். தவறு நடக்கிறது என்று தெரிந்துவிட்டால் நீ தட்டி கேட்பாய் என்பது இவர்களுக்கு புரிய வேண்டும். தவறு நடக்கின்ற இடத்தில் இந்த கருப்பன் நான் நிச்சயமாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் எந்த எதிரிகளும் இல்லாத ஒரு நிலை உருவாகிவிடும். யாரும் உன்னை அழிக்கவோ உன் வாழ்க்கையை கெடுக்கவோ நினைக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை செய்தால் அது அவர்களுக்கே திரும்பச் செல்லும் என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.